வணக்கம். ஜனநாயகத்தின் மீது பற்றும் பேரன்பும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். ஹோலி அன்னைக்கு வந்து ஒரு ஜட்ஜு வீட்டிலேருந்து ஃபோன் வந்தது.
ம்.
ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கு இது மாதிரி ஒரு ரூம் பின்னாடி இருக்கிற ஸ்டோர் ரூம் பற்றி எரிஞ்சிருக்குது, வந்து அணைங்கன்னு. ஒரு ஜட்ஜு டெல்லி ஹைகோர்ட் ஜட்ஜோட வீடுங்கிறதுனால தீப்படையும் போலீஸும் போயிருக்காங்க. சின்ன ஃபயர் தான், ரெண்டு இன்ஜின் போய் அணைச்சிட்டாங்க. அணைச்சி அந்த டேமேஜ் பார்க்க போகும்போது நிறைய கருகிய நோட்டு பார்த்துருக்காங்க. உடனே அது போலீஸும் வீடியோ எடுத்து ஹையர் அப் அத்தாரிட்டிஸ்ட்டை போய் கசிஞ்சு சீஃப் ஜஸ்டிஸ்ட்டை போயிருக்கு. சில பேர் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட ஃப்ரண்டேஜ் ஆர்டிக்கலை நம்ம கோட் பண்ணுறோம். நம்மளுக்கு எந்த நோட்டீஸ் நியூஸும் கிடையாது. இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்ததும் யூடியூப்லேன்னு வந்ததும் இந்த கசிஞ்சு இந்த நியூஸு போன அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ்ட்டை போனதாக சொல்கிறாங்க. அவர் என்ன பண்ணார்னா, கலீஜியம்னு இருக்குது, அஞ்சு பேர் பெரிய சீனியர் மோஸ்ட் ஜட்ஜை கூப்பிட்டு என்ன பண்ணலாம், இது மாதிரி ஒரு ரிப்போர்ட் இருக்குன்னு. இது வரைக்கும் நம்மளுக்கு தெரியும். இப்போ இது அன்கன்ஃபர்ம்டு. சில கோர்ட் சில ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, இவருக்கு ஒரு இந்த ஜட்ஜுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, இது மாதிரி உங்கள்கிட்ட எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கன்னு.
ம்.
அவரால் கன்வின்சிங்காக ஒன்றும் பதில் சொல்ல முடியல. சில ஜட்ஜுகள் இந்த கொலீஜியமில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவரை ரிசைன் பண்ண சொல்லுங்கள், இல்லாட்டா இவர் மேலே ஒரு என்கொயரி வைங்க அப்படின்னு. இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கிறது. இந்த கொலீஜியம் சிஸ்டம் என்ன பண்ணுதுன்னா, எல்லாரும் சேர்ந்து இவரை திரும்பி டெல்லியிலேருந்து இவர் எங்கே வந்தாரோ அலகாபாத்துக்கே திரும்பி இவரை மாற்றி ஒரு ஆர்டர் போடுறாங்க. இந்த ஆர்டர் வந்து வெளியில் வந்துருச்சு. நார்மலாக சொல்லுவாங்கன்னா தண்ணி இல்லாத காட்டுக்கு தான் அனுப்புவாங்க.
ம்.
இலகாபாத் தான் ஹிந்துயிசம்லேயே holiest of holy places. Ganga, Yamuna, சரஸ்வதியும் மூணும் சேர்ற இடத்துல இப்போ தான் கும்பமேளா நடந்த இடம் அது. அது மாதிரி ஒரு ஹோலி இடத்துக்கு அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அதோட நிற்கலை, அங்கே இருக்கிற பார் கோர்ட் என்ன சொல்லுது, இது புனிதமான இடம், நாங்கள் என்ன டஸ்ட்பின்னா, எங்கள் ட்ராஷ் கேனா நாங்கள், நீங்கள் எப்படி எங்கள்கிட்ட அனுப்புவீங்க, எங்கள்கிட்ட அனுப்பாதீங்கன்னு அவங்க சொல்கிறாங்க.
ம்.
இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நார்மலாக கான்ஸ்டியூஷனில் ஒரு ஜட்ஜு மேலே வந்து நீங்கள் வந்து இம்மீடியட்டாக ஆக்ஷன்லாம் எடுக்க முடியாது.
ம்.
நம்ம அரசியல் சாசன சட்டப்படி நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, அவரை ரிசைன் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுக்கணும். அவர் ரிசைன் பண்ணலாம். நான் ரிசைன் பண்ண முடியாது பையான்ட்டார்னா அவரை வந்து நீங்கள் வந்து தள்ளி வச்சுட்டு பார்லிமெண்ட்டுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும். ரெண்டு பார்லிமெண்ட்ஸ், ராஜ்யசபா அண்ட் லோக்சபா.
லோக்சபா.
இது மெயினாக ராஜ்யசபாவில் தான் டிபேட் நடக்கும். ராஜ்யசபாவில் டிபேட் நடந்து மெஜாரிட்டி வந்து அவரை இம்பீச் பண்ணுன்னு சொன்னால் அவரை இம்பீச் பண்ணி அவரை நீ ஜட்ஜ் இல்லை வெளில போ அப்படின்னு சொல்லணும்.
ம்.
சொல்லிட்டு ராஜ்யசபாவில் முடிவு பண்ணி அவரை வெளில அனுப்பி அதுக்கப்புறம் தான் இந்த கேஸை நடத்தணும். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.